ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல இறைவனுடைய கருணையினால இன்னைக்கு அற்புதமான பௌர்ணமி தினம். இந்த பௌர்ணமி தின தினத்துல உங்களுக்கு எல்லோருக்கும் கருணை கொண்ட உள்ளங்கள் அன்போடு கொடுத்த உதவினாலே, இறைவனுடைய கருணையினால இந்த உணவு நமக்கு கிடைக்குது. இந்த உணவு நமக்கு கிடைக்குதுன்னா எப்பேற்பட்ட கருணை உள்ளவனாக இறைவன் இருக்கிறான் என்பதை நீங்க பார்த்துக்கொள்ளணும். நாம எல்லாருமே மனிதர்களாக பிறவி எடுத்து இங்க வந்து இன்னைக்கு இந்த உணவை வாங்குறோம் அப்படின்னு சொன்னா நமக்கு இந்த உணவு கூட இந்த உணவை கொடுக்கறதுக்கு கட- கடவுள் ஆசைப்பட்டிருக்காரு. தன்னுடைய குழந்தைகளுக்கு எல்லாருக்கும் போய் சாப்பாடு சேரணும் அப்படின்னு அவர் வந்து கடவுள் வந்து ஆசைப்பட்டதுனால நமக்கு இந்த உணவு வந்து நமக்கு கிடைக்குது. சரியா? அப்ப என்ன சொல்லணும் நம்ம கடவுளுக்கு? நன்றி. வார்த்தைக்கு வார்த்தை நன்றி, சாப்பாடு சொல்ல நன்றி, சாப்பாடு சொல்ல நன்றி. ஒரு முறை கடவுளே இன்னைக்கு என்னோட வயிறு ஆறுறதுக்கு இன்னைக்கு சாப்பாடு கொடுத்த நான் கொடுக்கல, நான் அவருக்கு வேலைக்காரன். சரியா? அவர் சொல்ற வேலையை செய்யறேன். அதனால அவருக்கு நன்றி சொல்லி அப்படியே இந்த ஆகாயத்தை பார்த்து ஒரு நன்றி சொன்னீங்கன்னா அது பரமேஸ்வரனுடைய திருவடிக்கு போய் சேர்ந்துரும். சரியா? சிவாய நம.